வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் 5 வருடங்களுக்குள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மீண்டும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் முற்றுவழி விளையாட்டு அரங்கில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கிலுள்ள மக்களின் பிரச்சினைகளை அரசியல் பிரச்சினைகளுக்குள் மாத்திரம் மட்டுப்படுத்த முடியாது. வடக்கிற்கும் அபிவிருத்தி அவசியம். ஏனைய மாகாணங்கள் முன்னேறுகையில் வடக்கு பின்தங்கிவிடும். சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும். ஏற்றுமதி வருமானத்தை அதிகரித்து அதனை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். இந்த நிலையில் எதிர்வரும் 5 வருடங்களுக்குள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் பிரச்சினைகளுக்கான தீர்வு காணப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகளின் திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் உரிய நேரத்திற்கு முன்னதாக பரீட்சை நிலையத்திற்கு சமூகம் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சைக்கு எந்தவித தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளால் இடையூறு ஏற்படுத்த வேண்டாம் எனவும் கோரப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை 9:30 முதல் மதியம் 12:15 வரை பரீட்சை இடம்பெறும் காலப்பகுதியில் பரீட்சை நிலையங்களுக்கு அருகே பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் அறிவுறுத்தியுள்ளார். அரசியல் தரப்பினர் நாட்டை பற்றி சிந்திக்காமல் தங்களது லாபம் குறித்து சிந்திப்பதனாலேயே நாடு வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக அரசாங்கம் மாற்றமடைகின்ற போதிலும் ஆட்சியாளர்கள் மாற்றமடைவதில்லை. அனைவரும் நாட்டை பற்றி சிந்திக்காது தங்களை பற்றி மாத்திரமே சிந்தித்து அரசியலில் ஈடுபடுகின்றன. அவர்கள் மக்களுடன் தொடர்ந்தும் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறவர்களுக்கு தற்பொழுது கொள்கை அடிப்படையிலான அரசியல் ஒன்றும் இல்லை. திரசேரியிடம் உள்ள வளங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவே நாட்டில் அரசாங்கங்கள் உருவாகின்றன. தங்களது உறவினர்களுக்கு அவர்களால் பல அரச உதவிகள் வழங்கப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். நாட்டின் வறுமையை போக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணி அடித்தளமிடும் என அதன் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனசவிய அஸ்வெசும, ஹெமிதிரிய, சமுர்த்தி போன்ற வேலை திட்டங்களில் காணப்படுகின்ற சிறந்த விடயங்களை உள்ளடக்கி அவற்றினுள் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து வறுமையை 24 மாதங்களுக்குள் ஒழிப்பதற்காக மாதம் ஒன்றிற்கு தலா 20,000 ரூபாய் வழங்கப்படும். ஐக்கிய மக்கள் சக்தியின் வறுமை ஒழிப்பு வேலை திட்டம் பணம் வழங்கும் வேலை திட்டம் அல்ல, அது வறியவர்களை வறுமையிலிருந்து மீட்கின்ற வேலை திட்டமாகும். அத்துடன் மூலதனங்களை வழங்கி வறுமையிலிருந்து மக்களை மீட்பதற்கான புதிய வேலை திட்டமும் முன்னெடுக்கப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் வழங்குகின்ற சேவை கௌரவமாக கருதப்படும். சமுர்த்தி வேலை திட்டத்தின் ஊடாக கொரோனா காலத்தில் அரசாங்கத்திற்கு கடன் பெறவும் முடியுமாக இருந்தது. தற்போதைய அரசாங்கம் அந்த கடனை செலுத்தவும் இல்லை, கடனுக்கான வட்டியை செலுத்தவும் இல்லை. அரசாங்கம் 43 பில்லியன் ரூபாய் கடனை மீள செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றது. சமுர்த்தி வேலை திட்டத்தை எவரேனும் வீழ்த்துவதற்கு முயற்சி செய்தால் அதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது. சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு குறைபாடுகள் காணப்படுகின்றன. பதவி உயர்வு குறைபாடுகள் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சமுர்த்தி கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடு என்ற ரீதியில் வெளிநாட்டு கடனை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் செயல்பட முடியாது என சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். பேருவளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களின் கஷ்டத்தை போக்குவதே எமது நோக்காக இருந்தது. ரூபாயின் பெறுமதியை நாம் வலுவடைய செய்துள்ளோம். தொடர்ந்தும் கடன் பெற்று வாழாமல் சொந்த வருமானத்தில் வாழ்வதற்கான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்காவின் விஞ்ஞாபனத்தை அடிப்படையாக வைத்து பாதிட்டை தயாரித்து அமுல்படுத்தினால் ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சியடையும். அவற்றை செயல்படுத்தினால் 2022 இருந்ததை விடவும் நெருக்கடிகள் உருவாகும். அது குறித்து கேள்வி எழுப்பினால் அனுரகுமார திசாநாயக்கா அவதூறு செய்வதாக கூறுகின்றார். அவர் சரியான தரவுகளுடன் அது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். வட மாகாணத்தில் எதிர்வரும் 5 வருடங்களில் நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் பெற்றுத்தரப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நவால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வடக்கு மாகாணம் முக்கிய கேந்திர நிலையமாக மாற்றப்படும். பல வருடங்களாக அரசியல் லாபத்திற்காக வடக்கு மாகாணம் ஒடுக்கப்பட்டிருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள இளைஞர்கள் கல்வி கற்பதன் மூலம் அதன் அபிவிருத்திக்கு பங்களிக்க முடியும். யாழ்ப்பாண முதலீட்டாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு போக்குவரத்து வசதியை பெற்றுக்கொள்ளும் வகையில் சர்வதேச விமான நிலையம் வர்த்தக மையமாக மாற்றப்படும். வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் இலங்கையின் உள்ளூர் தயாரிப்புகள் உலக சந்தையில் ஊக்குவிக்கப்படும். இவ்வாறான செயல்பாடுகளின் மூலம் வடக்கு மற்றும் கிழக்கில் அதிகமான தொழில் முனைவோர்களை உருவாக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நவால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பௌத்த, இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் மற்றும் கத்தோலிக்க அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் மேற்கொள்ளும் சேவையை பாராட்டி அவர்களை ஊக்குவிப்பதற்காக தற்பொழுது 5000 ரூபாய் வருடாந்த ஆசிரியர் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. குறித்த கொடுப்பனவுக்கு மேலதிகமாக 2022ஆம் ஆண்டு வரை அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டதுடனும் தற்பொழுது சீருடை வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்படவில்லை. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு சீருடை வழங்குதல் தொடர்பாக பௌத்த சாசன மத மற்றும் கலாச்சார அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவை கருத்தில் கொண்டு 2025ஆம் ஆண்டில் அனைத்து மதங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு 5000 ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு மற்றும் 2500 ரூபாய் சீருடை கொடுப்பனவு என்ற வகையில் வருடாந்தம் 7500 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் காசநோய் தொற்று தற்பொழுது அதிகரித்துள்ளதுடனும் இந்த தொற்று நோய் மரணத்திற்கு பிரதான காரணமாகவும் உள்ளது. 2021ஆம் ஆண்டில் காசநோய் தடுப்பு சிகிச்சை தொடர்பாக உலக சுகாதார நிறுவனத்தின் வழிகாட்டல்களுக்கு ஏற்ற வகையில் இலங்கைக்கு வழிகாட்டல்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய காசநோய் தடுப்பு மற்றும் மார்பு நோய் தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அமல்படுத்தப்பட உத்தேசிக்கப்பட்டுள்ள பராமரிப்பு மாதிரியின் வினைத்திறனை அவதானிப்பதற்காக காலி மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக 3,87,280 அமெரிக்க டாலர் நிதியை வழங்குவதற்கு காசநோய் மற்றும் நுரையீரல் நோய் தொடர்பாக செயல்படும் சர்வதேச சங்கம் சம்மதம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துடன் சுகாதார அமைச்சின் காசநோய் தடுப்பு மற்றும் மார்பு நோய் தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டமும் இணைந்து மேற்குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளதுடனும் அதற்கமைய குறித்த ஆய்வை மேற்கொள்வதற்காக காசநோய் மற்றும் நுரையீரல் நோய் தொடர்பாக செயல்படும் சர்வதேச சங்கம், சுகாதார அமைச்சு மற்றும் ஸ்ரீலங்கா ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் ஆகியவற்றுக்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்காக கல்வி அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் ரஷ்யா போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ரஷ்ய இராணுவத்தில் இந்திய இளைஞர்கள் இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில் அங்குள்ள இந்திய இளைஞர்கள் சிலர் தங்களை காப்பாற்றும்படி காணொலி ஒன்றினை வெளியிட்டன. இந்த விவகாரம் சர்ச்சையான நிலையில் சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவிற்கு விஜயம் மேற்கொண்டார். இதன்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து ரஷ்ய இராணுவத்தில் உள்ள இந்திய இளைஞர்களை பணியிலிருந்து விடுவிக்குமாறு வலியுறுத்தியிருந்தார். இதற்கு ரஷ்யா இசைவு தெரிவித்த நிலையில் 45 இந்தியர்கள் ரஷ்ய இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்பியுள்ளன. மேலும் 50 இந்தியர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என வெளியுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விடுவிக்கப்பட்டவர்களில் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 4 இந்தியர்கள் நேற்றைய தினம் இந்தியா திரும்பியுள்ளன. ரஷ்யாவில் மாதம் 1 லட்சம் ரூபாய் ஊதியத்திற்கு வேலைவாய்ப்பு உள்ளது என கூறி அழைத்துச் செல்லப்பட்ட குறித்த இளைஞர்கள் உக்ரைன் போர் தொடங்கியதும் வலுக்கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு போர் முனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அத்துடன் ரஷ்ய இராணுவத்தில் தாங்கள் அடிமைகளைப் போல நடத்தப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். காலை 6 மணி முதல் நாள் ஒன்றிற்கு 15 மணி நேரம் வேலை செய்வதாகவும் மனிதாபிமானமற்ற சூழலில் இருப்பதாகவும் குறித்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். AK-12, AK-74 வெடிகுண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களை கையாள்வதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாகவும் கடுமையான தொல்லைகள் கொடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டுகளின் சத்தம் இன்னமும் எங்களின் காதுகளுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. வேலையின் போது நாங்கள் சோர்ந்து விட்டால் கால்களை நோக்கி துப்பாக்கியால் சுடுவார்கள். போரில் நண்பர்கள் பலரின் மரணத்திலிருந்தும் நாங்கள் இன்னமும் மீளவில்லை என்றும் குறித்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவின் வடக்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதியிலும் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலில் 19 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. இதேவேளை காசாவில் இதுவரையில் 5,60,000 சிறுவர்கள் போலியோ தடுப்பூசியினை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்கா நாடுகளில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் நோய் பரவி வருகின்றது. இதுவரையில் 700க்கும் மேற்பட்டோர் குரங்கு காய்ச்சலினால் பலியாகியுள்ளன. கடந்த வாரத்தில் மாத்திரம் 107 மரணங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் குரங்கு காய்ச்சலுக்கான தடுப்பூசியை டென்மார்க்கை சேர்ந்த பவாரியன் நார்டிக் எனும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்துள்ளது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின் உலக சுகாதார ஸ்தாபனம் குறித்த தடுப்பூசிக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது இல்லத்தில் பராமரிக்கப்படும் பசு என்ற கன்றுக்குட்டிக்கு பிரதமர் நரேந்திர மோடி பெயர் சூட்டி நெகிழ்ச்சியான காணொலியை அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். அத்துடன் பிரதமர் மோடி குறித்த கன்றினை தனது பூசை அறைக்கு அழைத்துச் சென்று பூசை செய்து சால்வை அணிவித்துள்ளார். மேலும் கன்றுக்குட்டியின் நெற்றியில் ஒளி போன்ற வெள்ளை நிறத்தில் சுழி உள்ளதனால் அதற்கு தீபயோதி என்று பெயர் சூட்டியுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.